கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களை எல்லாரையும் இயேசுவை தேடி என்ற இந்த பாட்காஸ்டுக்கு அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய தலைப்பு March sixth two thousand twenty த்ரீயின் Suzharchiyai Murithu Vidu. என் அம்மா என்னை வேதனைப்படுத்துகிற விதத்தில் சில விஷயங்களை சொல்லிட்டே இருப்பா இருந்தாங்க. நான் என் குழந்தைகள்கிட்ட அப்படி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்னு உறுதியாக முடிவு எடுத்திருந்தேன். ஆனா எனக்கு கோபம் வரும்போது நானும் என் அம்மா செய்த காரியத்தையே நானும் செய்கிறதை கேட்கிறேன். நானும் அதே மாதிரி நடந்துக்கிறேன். நாம் நம்முடைய காயங்களையும் புண்களையும் வலிகளையும் கர்த்தருடைய வழியில் சரி செய்யாமல் அது ஆறாமல் இருக்குமானால் அதை அடுத்த தலைமுறையினருக்கு நாம் கடத்துகிறவர்களாய் மாறிவிடுகிறோம். அதனாலதான் எபேசியர் நாலு முப்பத்தி ஒன்னில் உள்ள இந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவது மிகவும் முக்கியம். அதாவது எல்லாவித கசப்பும் கோபமும் கூச்சலும் தீய பேச்சும் வாயில் பிறக்கலாத தூஷணமும் உங்களை விட்டு விலக கடவது. ஆனால் எப்படின்னு இந்த இந்த பகுதியின் அடுத்த வசனம் நமக்கு விளக்குகிறது. அதை எப்படி ஆரம்பிக்கிறது என்று நாம் நமக்கு சொல்லுகிறது. ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள், கிறிஸ்து உங்களுக்கு மன்னிப்பு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்று எபேசியர் நாலு முப்பத்தி ரெண்டில் சொல்லப்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் உள்ள ஆறாத காயங்கள், வலிகள், புண்கள் உங்கள் வாழ்வில் ஏதேனும் உள்ளதா? உங்களை காயப்படுத்திய உங்களை காயப்படுத்திய அநீதி இழைத்த, உங்களுக்கு அநியாயம் செய்த நபர்களின் பெயர்களை எழுத சிறிது நேரம் ஒதுக்குங்கள். பின்பு அந்த காயத்தை தேவனிடம் கொடுத்து விடுங்கள். மன்னிக்க தெரிவு செய்யுங்கள். இந்த மாதிரி இதே மாதிரி உங்கள் அடிச்சுவடை பின்பற்றுவோருக்கு ஏதாவது ஒன்றை புதிதாக கொடுங்கள். இப்போ ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடலாமா? நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, எங்களுடைய மனதுல எங்களுடைய ஆறாத காயங்கள், யாராவது எங்களை காயப்படுத்தின வார்த்தைகள், செயல்கள் கசப்புகளாக மாறி இருக்குமானா, மன்னிக்க முடியாமல் இருக்குமானா, அவர்களுக்கு கொஞ்ச நேரம் ஒதுக்கி நாங்கள் ஒரு அதை லிஸ்ட் பண்ணி அதை முழுவதுமாக உம்மிடத்துல கொடுத்து விடத்தக்கதான கிருபைகளை மன்னிக்க எங்களுக்கு கிருபையை கொடுங்க என்று சொல்லி தாழ்த்தி அர்ப்பணித்து செபிக்கிறோம் அப்பா. இப்படி கிருபை இல்லாட்டினா நாங்கள் இந்த காரியத்தை செய்ய முடியாதப்பா. மனதிலேயே அதை வைத்து வைத்து வைக்காதபடி அடுத்த தலைமுறையினருக்கு அந்த கசப்புகள் வெறுப்புகள் போகாதபடிக்கு மன்னிக்க தேர்ந்தெடுக்க நீங்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலமே ஜெபம் கேளோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த குறுஞ்செய்தியை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்றேன். இது நான்சி டிமாஸ் வால்கமுத் என்பவருடைய சீக்கிங் ஹிம் ப்ரோக்ராம்ல இருந்து மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளது. Thank you. God bless you.